டேய் சுபி, தப்பிச்சிட்டோம்ல.
ஆமால மக்கா, இங்கிலீஷ் பீரியட் எப்படா முடியும், பெல் அடிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். நல்ல நேரம் முடிஞ்சிட்டுப்பா.
அதுவும் சார் பேப்பரை கையில எடுத்தோன்னு பெல் அடிச்சு தெரியுமா, அதுதான் ஹைலைட்டே.
ஆமால, நல்லா பயந்துட்டோம்ல. செப்பா.
இன்னைக்கும் பேப்பர் தரல, நாளைக்கு தான் தருவாங்களா இருக்குன்னு நினைக்க பத்தியா டி? ஆமாட்டி, சுபி பயந்துகிட்டே இருந்தான். நல்ல நேரம் இன்னைக்கு தரல. பூமாரி, நீ இங்கிலீஷ்ல எவ்வளவு மார்க் கிடைக்கும்னு நினைக்கிற? நீ எவ்வளவு கிடைக்கும்னு நினைக்கிற மீனா? அதெல்லாம் எப்படிடி சொல்ல முடியும்? பூமாரி, அப்ப எப்படிடி சொல்ல முடியும்? சரியான பொறாம பிடிச்ச பிள்ளையப்பா, சொன்னா அவளுக்கு என்ன? டி, அவ அதை இதை கேட்கன்ட்டு ஏதாவது உளறிட்டு இருந்தான்னு வச்சுக்க, என்கிட்ட சரியா வாங்கி கட்டிடுவானே. பாத்தியா, அவளுக்கு மார்க் எவ்வளவு வரேன்னு கேட்டா அப்படியே திரும்பி இருக்கா. சரியான பிழைக்க தெரிஞ்சவ தெரியுமாவா? சரி விடுடி.
வெளியே எங்கேயா போயிட்டு வருவோமா?
ம், வால. எல்லாரும் அமைதியா இருங்க, பேசினா பேர் எழுதி விடுவேன். இவ எங்க உள்ளவள? எடி, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு உட்காருன்னா. இது ஒண்ணு நீ பேசினா பேர் எழுதக்கூடிய டைம் கிடையாது, இது இன்டர்வல் பீரியடு. இது இன்டர்வல் பீரியடுமா பேசினா பேர் எழுதுவா? சும்மா அதே இதையும் சொல்லி ஏதாவது சிரிச்சுக்கிட்டு இருக்காதீங்கன்னா எனக்கு இப்படி நக்கல் அடிச்சு பேசுறதே பிடிக்காது. காலத்துக்கு ஒண்ணு, வருஷத்துக்கு ஒண்ணு இப்படி நம்ம கிளாஸ்ல வந்து மாட்டிக்கிடுது.
லேய், திட்டாதல.
பேசாம வால.
எடி பூமாரி.
என்னல ஜுபி?
வெளியே கேண்டீன் போறோம், ஏதாவது வாங்கணுமாட்டி எப்படி?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்ல. எடி, உனக்கு ஏதாவது வாங்கணுமா எப்படி? சுபி, எனக்கு ஒரு ஆனியன் சமோசா மட்டும் வாங்கிட்டு வரியா?
மீனா, உனக்கு?
சுபி, எனக்கு ஒரு பப்ஸ் மட்டும் வாங்கிட்டு வாயா.
ஆ சரி மீனா. எக் பப்பா இல்ல சிக்கன் பப்பா?
எக்கே வாங்கு.
ஆ சரி மீனா. வேற ஏதாவது வேணுமா எப்படி?
இல்ல இல்ல, வேற ஒண்ணும் வேண்டாம். பூமாரி. என்ன மீனா? ஏண்டி நீ மட்டும் எதுவும் வாங்க மாட்டேங்கிற? ஏன் காசெல்லாம் கொண்டு வர மாட்டியா ஸ்கூலுக்கு வரும்போது? இல்லடி, என்கிட்ட காசு இல்ல. அதுவும் இல்லாம எனக்கு பசிக்கவும் இல்லை, எனக்கு வேண்டாம். ஏண்டி உங்க வீட்ல ஒரு 10 ரூபா கூட ஒரு நம்பி தர மாட்டாங்களா? இங்க பாரு மீனா, அவங்க வீட்ல கொடுக்க மாட்டாங்க நீ பாத்தியா? அவ வீட்டு கஷ்டம் அவளுக்கு தெரியும். நீ வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடு, நான் வாங்குறது நான் அவளை ஷேர் பண்ணிப்போம். சும்மா அவளை ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுன்னா. நான் இப்ப அவகிட்ட பேசுனா நீ ஏண்டி இடையில வர்ற? எடி மீனா, பூமாரிய பத்தி ஏதாவது பேசுனா அவ மட்டும் இல்ல, நாங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா தான் வருவோம், புரியுதா? விடுங்கல, சண்டை போடாம இருங்களா.
பூமாரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு? ஆனியன் சமோசா போதுமா இல்ல உனக்கு பப்ஸ் வேணுமான்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன்டி.
எனக்கு எதுவும் வேண்டாம்ல ஜுபி, காலையில சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்கு.
என்ன காலையில குடிச்சிட்டு வந்த கஞ்சியும் கருப்பட்டியுமா? போட்டி, சொல்லு வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வேண்டாம்ல.
சரி சரி, வாங்கல போயிட்டு வரோம்.
ஏண்டி ஏண்டி அப்படி பார்த்துட்டு இருக்க? இல்ல, அந்த குட்டி உன்னை எல்லா விஷயத்துலயும் கிண்டல் அடிச்சு சிரிக்குது, நீ எதுவுமே கண்டுக்காம ஏண்டி பூமாரி இப்படி இருக்கா? சரி, அந்தந்த டைம் கொடுத்து விடு, அப்பதான் எதுவுமே கேட்க மாட்டா. சரி விடுடி, அவ கேரக்டர் தான் தெரியும் இல்லையா, விடு பாத்துக்கலாம். ஷோ கடவுளே, எப்பதான் நீ மாற போறியோ.
பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போயாச்சு. இனி கொஞ்ச நேரம் மதியம் சாப்பிட்டுட்டு படுத்தேம்மா. மணி 4:15 ஆயிட்டாங்க. இனி இப்ப ரெண்டு பேரும் வருவாவ்ளே. வந்த உடனே காப்பி இருக்கா பண்டம் இருக்கான்னு சொல்லிட்டு பிள்ளை வரான். ஒன்றும் செய்யவும் இல்லை. ச்சே, பிள்ளைகளே வந்துட்டாவளே. வாங்க மக்கா. இன்னைக்கு என்ன பள்ளிக்கூடத்துல சீக்கிரமா விட்டாவ? சீக்கிரமாவா? சீக்கிரம் ஒன்றும் விடல. மணி 4:15 ஆகுது இல்லையாம்மா. நாங்க இப்பதான் வரோம். நீங்க என்ன செம உறக்கமோ? ஆமா மக்கா, மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்தேன், உறங்கிட்டேன் பாத்துக்க. இரு மக்களே, என்ன காப்பி போட்டு தரேன்.
ஏம்மா, காப்பி எல்லாம் ரெண்டாவதும்மா. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் ஓடி வந்தோம்.
என்ன மக்கா, ரெண்டு பேரும் வேற சிரிச்சுக்கிட்டு வந்திருக்கிறிய? முக்கியமான விஷயமா? என்ன முக்கியமான விஷயம்? ஆமாம்மா, எங்க ஸ்கூல்ல இருந்து டூரு கூட்டிட்டு போறாவம்மா. டூருக்கா? அப்படியா? என்ன மக்கா?
2 நாளையில கூட்டிட்டு போறாவம்மா. எம்மா, டூருக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் 200 ரூபாய். நீங்க எனக்கு ஒரு 1000 ரூபாய் தந்துருங்க, என்னம்மா?
எது, டூருக்கு கொடுக்க வேண்டியது 200 ரூபாயா? உனக்கு 1000 ரூபாய்ட்டு தரணுமா? எதுக்கு? ஏன், உன் கிளாஸ்ல உள்ள மீதி நாலு பிள்ளைகளை நீயா கூட்டிட்டு போற?
அதுக்கு இல்லம்மா, டூருக்கு போற இடத்துல ஏதாவது வாங்குவோம், எடுப்போம், செலவாகும், அதுக்கு தான்மா.
அந்த 200 ரூபாயை நான் தாரணுங்கிறதே ஒரு கேள்விக்குறி. இதுல வேற அவனுக்கு செலவுக்கு சேர்த்து 1000 ரூபாய், 1000 ரூபாய். இங்க பாரு சுபி, 2 நாளா உன்னை பார்த்துக்கிட்டு வரேன். சும்மா ரூபா ரூபான்னு கேட்டுட்டு இருக்க பாத்துக்க.
என்னம்மா, நான் எனக்கா கேட்டேன்? எம்மா, வண்டி சர்வீஸ் கேட்டேன், தர மாட்டேன்னு சொல்லிட்டியே. இவ்வளவு மட்டும் பிரியாணி வாங்க தரியே இல்லையா? எம்மா, டூருக்கு தானம்மா, தாங்கம்மா.
டூருக்கு கொடுக்க வேண்டிய 200 200, 400 ரூபா தாரேன். அப்புறம் டூருக்கு கிளம்பும்போது ஆளுக்கு 50 50 ரூபா தாரேன், போதுமா?
இது 50 ரூபாயா? எம்மா, ஒரு 50 ரூபாய் கொண்டு இந்த காலத்துல வெளியே டூருக்கு போக முடியுமாம்மா?
50 ரூபா தான் தர முடியும். அப்படி என்ன, டூருக்கு போகும்போது சாப்பாடு தந்து விட்டுருவேன். வேற உனக்கு என்னத்த வாங்கணும்? சும்மா ரூபா ரூபான்னு கேட்டுட்டு இருக்குது. என்ன ரூபா பணத்தை மண்ண மரத்துல எல்லாம் காய்க்குது?
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் பணம் மரத்துல தான் காய்க்குது. மரத்துல உள்ளது காகித தாள்ல தான் பேப்பர் எல்லாம் செய்து அதுல இருந்து தான் பணம் சம்பாதிக்கவ.
ஆமா, ரொம்ப அறிவு, கண்டுபிடிச்சிட்டான்.
சரி.
தார 50 ரூபாயை வாங்கிட்டு போறேன்னா டூருக்கு போங்க, இல்லைன்னா வீட்டிலே இருங்க. வார கடைசி வரும்போது கன்னியாகுமரி நான் அப்பாட்ட கூட்டிட்டு போக சொல்லி, எப்படி?
எம்மா, நம்மளே கன்னியாகுமரியில தான் இருக்கோம். கன்னியாகுமரியில இருந்து மறுபடியும் கன்னியாகுமரி கூட்டு போறேன்னு சொல்றியே. இதெல்லாம் அடுக்குமாம்மா?
அடுக்கலைன்னா இறக்கி வைல. எம்மா எம்மா, இவ்வளோ நேரம் நிம்மதியா இருந்தம்மா, வந்தாச்சு, மறுபடியும் தொடங்கியாச்சு.
சரிம்மா, எனக்கு நீங்க தர 50 ரூபா போதும். ஆனா என் தங்கச்சிக்கு ஒரு 500 ரூபாயாவது தாங்கம்மா.
என்னல்ல சொல்லியா? எப்பவும் உனக்கு தானே அதிகம் வேணும் அதிகம் வேணும்னு கேட்டு சண்டை போட்டுட்டு இருப்பா. இப்போ என்ன தங்கச்சிக்கு கொடுங்கன்னு சொல்லியா? என்ன, நான் உன்னையால தப்பா நினைச்சு உன்கிட்ட சண்டை போட்டேன். சாரிண்ணே.
நீ சின்ன பிள்ளை இல்லையாம்மா? நானாவது என் ஆசைகளெல்லாம் கட்டுப்படுத்துவேன். நீ சின்ன பிள்ளை, உன்னை என்ன பண்ண முடியும்?
எனக்கு தராட்டாலும் பிரச்சனை இல்ல. என் தங்கச்சிக்குள்ள 500 ரூபாயாவது தாங்க.
சுபி மக்களே,
தங்கச்சிக்குள்ள 500 ரூபாய் என்கிட்ட தாங்க. டூருக்கு போற வழியில என் தங்கச்சி ஏதோ அஞ்சோ பத்தோ அவ கேட்கறது நான் கொடுக்கலாம். ஏன்னா அவ கலைஞ்சிருவா இல்லம்மா, அதனால நான் வச்சு கொடுக்கலாம். மீதி ரூபாய் நான் வச்சுக்கேன்.
ஆஹா, ரொம்ப சௌரியம். லே, என்ன நினைச்சிட்டு இருக்கா? அஞ்சோ பத்தோ இவன் தருவானாமே, அஞ்சோ பத்தோ. போன அப்புறம் உன் அஞ்சோ பத்தோ கொண்டு நீ போ. நீ எப்ப என் மேல பாசமா இருக்க மாதிரி பேசினி அப்பவே நான் யோசிச்சிருக்கணும். நம்புறேன் இல்ல, எனக்கு வேணும் இல்ல வேணும். செப்பா எப்பா சண்டை போடாம போய் துணியை மாத்துங்கம்மா. வந்தோடனே உங்கள்ட்ட சண்டை போட என்னால முடியல.
ஏம்மா நீ இப்ப கோபப்படியா?
கண்ணு முன்னாடி நிக்காத, போன போயும்.
அந்த அஞ்சு பத்து கூட வேண்டாமா?
வால, எனக்கு தரபடியே 500 ரூபா உன்கிட்ட தந்தாதானே. நீ அம்மாட்ட கேட்டா உனக்கு கிடைக்கல, நான் அப்பாட்ட கேட்டு வாங்கிப்பேன்ல.
சோபி.
வால, அப்புறம் வந்துடாத.
உள்ள பூச்சிகெல்லாம் கொடுக்க முளைக்க நான் கனவா கண்டேன். என்ன பேச்சு பேசிட்டு போறப்பா?
அம்மா, டூருக்கு நானும் பேரு கொடுத்தாச்சுனம்மா. எங்க கிளாஸ்ல எல்லாருமே போறோம்மா. ஓ அப்படியா மக்கா. சுபி, நீ பேரு கொடுத்தியால? ரூபாய் கொண்டு கொடுத்தியா எப்படி?
கொடுத்தாச்சு, பேரும் கொடுத்தாச்சு. எங்க கிளாஸ்லயே எல்லாரும் தான் வாராவ.
அதுக்கு ஏன் அப்படி சோகமா இருக்கா? எல்லாரும் வந்தா தானே ஜாலியா இருக்கும். சரி போயிட்டு வா. எம்மா, எல்லாரையும் சேர்ந்து கூட்டிட்டு போகும்போது ரொம்ப ஜாலியா இருக்குமா. ஆமா, அப்பா எப்ப வருவாங்கம்மா? அப்பா இப்ப வரக்கூடிய நேரம் தான். ஏன் மக்கா? அதான் நீங்க ரூபா தர மாட்டேன்னு சொல்லியாச்சுல. அப்பா வந்தனா தான் அப்பா கிட்ட ரூபா கேட்கணுமா? கேளுங்கப்பா, உனக்கு தேவை கேட்டு வாங்கிட்டு போ. அந்த மனுஷன் நீ கேட்ட உடனே இருக்கிறதெல்லாம் எடுத்து தருவாவ. செலவு பண்ணாங்க மக்களே ஓவரா, சரியா? உனட்டேன்னு சேர்த்துதான்.
எனக்கு தான் செலவு பண்ணதுக்கே காசு கொடுக்கலையேம்மா, அப்புறம் நான் ஏதாச்சும் செலவு பண்ணுவேன்?
சுபி, சோபி அப்பா வந்தோன்னே கேப்பா இல்லையா? நீயும் கேளு சரியா? அப்பா கொடுப்பாவ.
நீங்களே கேளுங்கம்மா அப்பாட்ட.
லே அப்பா தானல, கேளு, கேட்டா கொடுப்பாவ. நீ அவியல்கிட்ட கேட்க தயங்கி தயங்கி இப்படி நிக்கிறதால தான் அவ எல்லாம் வாங்கிட்டு போறா. கேளு.
ஏம்மா, அப்பாய பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்குமா. ஏம்மா, நீங்களே கேட்டு வாங்கிதாங்கம்மா, ப்ளீஸ்மா.
உனக்கு வேணும்னா நீ கேட்டு வாங்கு, நான் எல்லாம் கேட்டு வாங்கி தர முடியாது. வேணும்னா வாங்கு, அவ்வளவுதான்.
என்னம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டிய?
ஹலோ ஹலோ சார், எங்க கிட்ட எவ்வளவு வாய் காட்டுவ? எப்படி கொஞ்ச நேரத்துக்கு கூட முன்னாடி சொன்னியே? ஆ, ஏதோ நான் ரூபாயை களைஞ்சிருவேன், இவன் எனக்கு அஞ்சோ பத்தோ தருவானா? ஹலோ தம்பி, அப்பாட்ட வேணா நான் கேட்டு உனக்கு 500 ரூபா வாங்கி தரேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
கண்டிஷனா? என்னம்மா, என்ன கண்டிஷன்?
நீ எப்படி நான் தொலைச்சிருவேன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் நீ வச்சிருப்பேன்னு சொன்னியோ, அதே போல அப்பாட்ட இருந்து உனக்கு நான் வாங்கி தர 500 ரூபாயை நான் தான் வச்சுப்பேன். உனக்கு அப்பப்ப தேவைப்படும் போது ஒரு அஞ்சோ பத்தோ நானா விருப்பப்பட்டு தருவேன். அப்ப வாங்கிக்க. எப்படி வசதி ஓகேவா?
என்னடி ஓவரா கத்தியா?
ஹலோ, அப்பா வரக்கூடிய நேரம் ஆச்சு.
சும்மா சொல்லி பார்த்தேம்மா. அப்பாட்ட கேட்கறது தான் ஒரு மாதிரி இருக்கு, மற்றபடி பயம் எல்லாம் இல்ல.
பயம் இல்லை தானே? அப்பா வந்தோடனே கேளு.
என்ன அப்பா வந்தானே கேளுன்னு கேக்குது?
அப்பா அது ஒன்றும் இல்லைங்க, பல்லடத்துல இருந்து டூரு கூட்டிட்டு போறாங்களாம். அதான் செலவுக்கு ரூபா கேட்டுட்டு இருக்கா அவ ரெண்டு பேரும்.
கொடுக்க வேண்டியதானே?
எப்பா எனக்கு ஒரு 500 ரூபா மட்டும் தாங்கப்பா.
500 ரூபா போதுமா மக்களே? ம்.
போதாப்பா, நான் வேற என்னத்தப்பா வாங்குவேன்? சும்மா ஏதாவது நெயில் பாலிஷோ வளையலோ பாசி மாலையோ பொட்டோ அந்த மாதிரி தான் ஏதாவது.
சரி மக்கா, தாரேன்.
எம்மா, எனக்கும் கேளுங்கம்மா.
அப்பா என்ன அமெரிக்கால இருந்து ஃபோனா பண்ணிருக்கியாவ? ஆ கேட்கறதுக்கு உன் முன்னாடி தானே நிற்கியாவ, முன்னால வந்து கேளு.
பயமா இருக்கும்மா.
உனக்கு வேணும்னா நீ கேளு சுபி.
கிளாஸ்ல எல்லாரும் வராவளா எப்படி மக்கா?
ஆமாப்பா, எல்லாரும் தான் போறோம். கிளாஸ் மொத்த பேரும் பேர் கொடுத்துருக்காங்கப்பா.
சரி மக்களே, என்னைக்கு?
நாளைக்குப்பா.
ஆ சரிம்மா சரி, போற இடத்துல எல்லாம் பார்த்து எடுத்து போகணும் சரியா?
ம் சரிப்பா. சுபி கேக்குறியனா கேளு.
எப்பா.
யாரு ஒரு புது குரலா இருக்கு?
முன்னால வாழ.
என்ன?
எனக்கும் டூரு போறதுக்கு ஒரு 500 ரூபா வேணும்ப்பா.
500 ரூபாயா? ஆ 500 ரூபா உனக்கு எதுக்கு? அது பொம்பளை புள்ள, வளையல் பொட்டு பவுடருன்னு ஏதாவது வாங்கும். உனக்கு எதுக்கு 500 ரூபா?
இல்லப்பா, எனக்கும் செலவுக்கு கொஞ்சம் தேவைப்படும்பா.
சுபி நீ இப்ப எதுக்கு அழுற? அவனுக்கு அப்பா முன்னாடி வந்து நின்னாலே கை கால நடுங்க. அழாம பின்ன என்ன பண்ணுவான்?
சரி சரி தாரேன்.
சரிப்பா.
இவ்வளோத்தையும் கேட்கறதுக்கு அவ்வளோ பயப்படுறியா இல்லையா? என்ன கால் ஆடுதுல உனக்கு? ஏம்மா அவனுங்க வீராப்பு எல்லாமே நம்ம கிட்ட தான் காட்டுவான். ஆ அப்பா வந்தா எப்படி அடங்கி இருக்கான் பாருங்க.
என்ன டீ ஓவரா ஆடாத. நீயா கேட்டு வாங்கி தந்தா? என் தேவைக்கு நான் தான் கேட்டேன், புரியுதா? ஏதோ நீ வாங்கி தந்த மாதிரி ஓவரா துள்ளாத. போட்டி.
அப்பா வீட்டுல தான் இருக்காவ, கத்தாத.
நான் என்ன பயந்துருவேனா?
அங்க என்ன சத்தம் நீ?
ஓடிட்டான். அப்பா மேல இவ்வளவு பயம் இருக்கு, இந்த ஓட்ட ஓடியா பையனோட கடந்து கடவுளே கடவுளே. சும்மா தான் கடந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கான். கேட்டு பார்ப்போம். சுபி மக்களே.
என்னம்மா சொல்லுங்க.
என்னம்மா காலையில வச்ச தோசை கொஞ்சம் தான் சாப்பிட்றீங்க, ஃபுல்லா சாப்பிடலையா?
எம்மா அது ஒரு தோசையிலேயே 9 தோசை மாவு ஊத்தி வச்சிருக்கு. எனக்கு தெரியும் அது நீங்க சுடலனு. சோபி தானே சுட்டா?
ஆமா மக்களே, காலையில பைப்ல தண்ணி வந்தா அந்த நான் எடுக்க போயிட்டேன். அவள்கிட்ட சொன்னேன் சுட தெரிஞ்சுனா சுடுனி. அவ நிறைய மாவை குவாரி ஊத்தி சுட்டிருக்கியா.
சுட தெரியலன்னா அந்த குட்டிக்கு சும்மா இருக்க வேண்டியதுதானே. நான் சாப்பிட்டது ஒரு தோசைனால அது உண்மையிலம்மா ஒரு 8 தோசைக்கு சமம். அதனால என்ன பாதிக்கு மேல தின்னவே முடியல, அவ்வளவு மாவு வாரி ஊத்திருக்கா.
முன்ன பின்னாடி சமையல் அறைக்கு போய் பழக்கம் இல்லையா மக்களே, அதனால ஊத்திருப்பா. அவளுக்கு தெரியாது இல்லையா? நீ மேகி கேட்டலுமா, நான் கிண்டி தரேன்னா.
என்னம்மா மேகி கேட்டாலே திட்டுவிய, இன்னைக்கு மேகி கிண்டி தரேன்னு சொல்றிய, என்ன கதை?
என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டு தரலான்னு நீ ஒரு மாதிரி இருக்கம்ல, அது நல்லதான். உனக்கு மேகி அம்மா கிண்டி தரேன்னா, நீ சாப்பிடு.
சரி சரி, கிண்டுங்க கிண்டுங்க.
சரி மக்கா, நான் மேகி கிண்டி வைக்கேன். நீ ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் குடிக்கானா போய் லைன்ல நின்னுவியா?
ஆ, ரொம்ப சௌரியம். அப்பவே யோசிச்சேன், என்னடா ஆடு தானே வந்து தலைய கொடுக்குதே எதுக்குன்னு. ஓஹோ, நான் ரேஷன் கடையில போய் மண்ணெண்ணெய் வாங்கணுமோ?
நீ மண்ணெண்ணெய் வாங்கண்டாம், லைன்ல மட்டும் நின்னா போதும் மக்களே. நம்ம டேன் வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் அடி, நான் உடனே ஓடி வரேன்.
இந்த உச்சி வெயில்ல மண்டை பொளக்க பொளக்க இருக்கு, இதுல போய் நான் லைன்ல நின்னு மண்ணெண்ணெய் வாங்கணும். ஏன் தோசை சுட்டாலே ஒருத்தி, அவளை போக சொல்லுங்க.
இல்லை, பொம்பளை பிள்ளையை எப்படி மக்கா ரேஷன் கடைக்கு விட முடியும்?
ஆமா, ஆ ஊனா இந்த ஒரு டயலாக்க மட்டும் சொல்லிருங்க, பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு. பேசாம நானும் பொம்பளை பிள்ளையாவே பிறந்திருக்கலாம் போல இருக்கு.
சும்மா இரு மக்களே, ஏன் பிள்ளை இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கா? ஆ, போ மக்கா.
யோ நோ நோ, என்னால முடியாது. எனக்கு அப்படி ஒரு மேகி எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
வண்டி சர்வீஸ் விடணும் நீ கேட்டால 100 ரூபா தாரேன்.
100 ரூபாய்க்காக நான் இந்த காணாங்கிற வெயில்ல போய் நான் காயணுமா? முடியாது முடியாது முடியாது. பாருங்க நான் எவ்வளவு ஒயிட்டா இருக்கேன். இந்த வெயில்ல போனேன்னா நான் கண்டிப்பா பிளாக் ஆயிடுவேம்மா. நான் போயிட்டு வரும்போது உங்களுக்கே என்ன அடையாளம் தெரியாததக்கன ஆயிடும். நோ, நான் போகவே மாட்டேன்.
போக மாட்டியோ? ஆ, மத்தியம் நீங்க சாப்பிட வந்துடாதானே? எல்லாம் இருந்த இடத்துல கொண்டு கொடுக்கணும். பிள்ளைகளாட்ட வளர்த்திய பிள்ளைய.
நீங்க என்னதான் கோவப்பட்டு நான் போகவே மாட்டேன்.
சோபியம்மா, சோபியம்மா. ஆ கீதா, எக்கா, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் குடிக்கானோ கேள்விப்பட்டேடா? ஆமா கீதா, இனி போகணும், அதுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ வாங்கிட்டியா? இல்லக்கா, இனிதான் நானும் போகணும். அதான் சுபி இருந்தானா லைன்ல கொண்டு கேனை போடவான்னு கேட்கலான்னு வந்தேன்க்கா. அவனா?
ஆ, okay aunty.
ரொம்ப thanks சுபி. இந்த ஊர்லயே, அதுவும் இந்த இடத்துலயே ஒரு வேலை சொன்ன உடனே செய்யறது நீ மட்டும்தான் சுபி. சூப்பர் சுபி.
எங்க அம்மா சின்ன பிள்ளையிலேயே பாலூட்டி வளர்த்தாங்களோ தவிர எனக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் எடுக்கணும்னு. அதனாலதான் அத்தை.
ரொம்ப thanks சுபி.
பரவாயில்ல, நீங்க கேனையும் பைசா எடுத்துட்டோங்க. நான் போய் லைன்ல நிக்கேன். நீங்க இந்த வெயில்ல வரணும் எல்லாம் அவசியம் இல்ல, நானே வாங்கிட்டு வரேன்.
Thanks சுபி. நீ கார்டு எடுத்துட்டு எங்க வீட்டுட்ட வரும்போது என்ன கூப்பிடு சுபி, நான் அங்க நிக்கிறேன்.
Okay aunty.
ஏம்பல, ஆ? நம்ம வீட்ல ஒரு வேலை செஞ்சோன்னா செய்ய மாட்டா, ஊருக்காரங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு செய்ய.
எம்மா எம்மா, உங்களுக்கு புரியலையாம்மா? அவிய அடுத்த வீட்டுல போய் சொல்லுவாவ, இந்த சுபி பையன்ட்ட ஒரு வேலை சொன்னேன் கேட்கவே மாட்டேங்கியா, என்னத்த பிள்ளை வளர்த்துருக்காளோன்னு ஒன்னதாம்மா திட்டுவாவ. இப்ப கூட நான் பண்ணது உங்களுக்காக தான். உங்களை யாருமே தப்பா நினைச்சிட கூடாது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் போறேன்னு சொன்னேம்மா.
சோபி, அந்த வழக்கமார எடுட்டி, சீக்கிரம் எடுத்துட்டு வாட்டி.
ஊர் உலகத்துக்கெல்லாம் உழைச்சு கொட்டியாம்பா. வீட்டுக்குள்ள ஒரு வேலைன்னா பையன் செய்ய மாட்டான். எப்படி ஓடுனாலும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாகணுண்டியோ.
அப்பா, பாத்தீங்களா மம்மி?
சோபி, என்னம்மா? மக்கா, சுபி இன்னும் வரல தானே? ஆமா, காலையில விளையாட போனவன் மத்தியானம் கரெக்டா தின்னிய நேரத்துக்கு வந்துருவான். இடையில அவன் வரவே மாட்டான். எட்டி, அவன் வந்தானான்னு தான் கேட்டேன். அவன் தின்ன வருவானே எடுக்க வருவானே கேட்டேன். இன்னும் வரல இல்லையா? இப்ப வரக்கூடிய டைம் அப்படிதானே? ஆ, ஏம்மா? இல்லம்மா, கேட்டேம்மா. வீடு அமைதியா இருக்குல்லையா, அதான் கேட்டேன். பாரு, அடுப்புல கொஞ்சம் போல குழம்பு வச்சிருக்கேன், அதை மட்டும் ஒன்று பார்த்துப்பியா? ஏம்மா, அவன் இல்லாத நேரம் நான் கம்ப்யூட்டர்ல உட்காரவே முடியுது. நான் இப்ப எழும்பவே மாட்டேன், நீங்களே பாருங்க. எட்டி, அந்த ஒரு குழம்பை மட்டும் இறக்கி வச்சிரு. நான் வந்து ஒரு குடம் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். ஏம்மா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. நீங்களே அதை இறக்கி வச்சுட்டு தண்ணி எடுக்க போங்க. அந்த பையன் வந்தா எனக்கு தரவே மாட்டான். ஆமா, அதுவும் கரெக்டு தான். வந்த உடனே நான் தான் சிஸ்டம்ல உட்காருன்னு சண்டை போடியது. சரி, நானே இறக்கி வச்சுட்டு போறேம்மா, நீ பாரு இருந்து. ஆ, சரிம்மா. எப்பாடா, இன்னைக்கு எப்படி அவன் வார முன்னாடி நம்ம சிஸ்டம்ல உட்காந்துட்டோம். கேட்டா கொடுக்கவே கூடாது.
இவ என்ன சிஸ்டம்ல உட்கார்ந்திருக்கா? ம்ஹும். சரியே இல்லையே. கேட்டா எப்படியும் தரமாட்டா. எப்படி வாங்கலாம்? சுபி, யோசி. சோபிமா?
என்ன?
ஏன் சோபிமா, என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பார்க்க போற?
நான் என்னவும் பார்ப்பேன், உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நீ உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போயிட்டே இரு. என்கிட்ட வந்து எதுவும் கேட்டுட்டு இருக்காத.
நான் ஏம்மா உன்கிட்ட வந்து கேட்க போறேன்? நீ பாரு பாரு, உனக்கு எவ்வளவு நேரம் பார்க்கணுமோ பாரு. I don't care. அம்மா எங்க போனாவ?
பின்னாடி தான் நிப்பாவ.
வெயில்ல அலைஞ்சிட்டு வந்து அப்படியே வீட்ல வந்து சிஸ்டமோ டிவியோ பார்க்க கண்ணு வலிக்குது. சோபி, அண்ணனுக்கு ஒரு தயிர் அழகா ஒன்னு எடுத்து ஊத்திட்டு வா.
பேசாம போயிரு, தேவையில்லாம எல்லாம் எதுவும் பண்ணிட்டு இருக்காத.
ஓ மேடம், திரும்பி கூட பதில் சொல்ல மாட்டீங்க. ஓகே ஓகே. தரமாட்டா போல இருக்கே, என்ன சொன்னாலும் எழும்ப மாட்டா மாதிரி இருக்கே. என்ன பண்ணலாம்? சரி, ஷியானா கூப்பிடியான்னு சொல்லி பாப்போம். சோபி, ஷியானா கூப்பிடியாமா?
ஏன் ஷியானா கூப்பிட்டது உனக்கு மட்டும் தான் கேக்குதா? எனக்கு கேட்காதா? எனக்கு கேட்கும்போது நானே போலாம்.
நிஜமா சோபி, வெளியே நின்னுட்டு கூப்பிட்டுட்டே இருக்கா. உள்ள வான்னு சொல்ல கூட கேட்க மாட்டேங்க. என்னன்னு போய் பார்த்துக்கிட்டு வா. எப்படியோ நான் சொல்லியதை நீ நம்ப மாட்டா. அப்புறம் உன் விருப்பம்.
இட்டி சோபி.
செய்யறாளா பாரு.
சோபி, ஏ சோபி, என்ன உண்மையிலே ஷியானா தான் வந்துட்டாளோ? எடி ஷியானா, உள்ள வாயா. எட்டி, ஒரு முக்கியமான விஷயம், நீ வெளிய வாயா. எட்டி, என் சிச்சுவேஷன் உனக்கு தெரியாது, நீ உள்ள வாட்டி. ப்ளீஸ் சோபி, வெளிய வாட்டி. என்ன இவனையும் காணல? சரி, அதுக்குள்ளால போயிட்டு வந்துருவோம். இரு, வாரேன் வாரேன்.
நம்பிட்டா நம்பிட்டா. யாருக்கு சிஸ்டம் தர மாட்டாளா? நாங்கெல்லாம் மிமிக்ரி பண்றதுல அப்பவே பெரிய கில்லாடி. இவ நம்ம கிட்ட விளையாட்டு காட்டிய சின்ன பிள்ளை.
ஷியானா, ஷியானா.
ஏன்னா இருந்தாலே வருவா.
எங்க போனாலும் அந்த குட்டி? கூப்பிட்டுட்டா அப்புறம் அவள பாட்டு போயிருக்கா. ச்சே, ஏய், எலும்பல.
அதெல்லாம் எழும்ப முடியாது. சேர் ஃப்ரீயா கிடந்து நான் வந்திருந்தேன். சிஸ்டம் எல்லாம் தரவே முடியாது.
என்னல விளையாடவா செய்யா? நான் தானே முதல்ல இருந்தேன், எதுக்கு இப்ப என்கிட்ட சண்டைக்கு வரா?
எது? இது நல்ல கதையா இருக்கே. நான் உன்கிட்ட சண்டைக்கு வரேனா? சும்மா இருக்க, என்கிட்ட இப்ப நீ தான் சண்டைக்கு வந்துட்டு இருக்க. சும்மா இருந்த சேர்ல நான் வந்திருந்தேன். நீ தான் உன் ஃப்ரெண்ட் வந்திருக்கான்னு பார்க்க போன.
ஆமா, போனேன் தான். அவ ஒன்னும் வெளியே இல்ல. அதனால நீ எழும்பு.
அவ எப்படி வெளியே இருப்பா?
என்னெல்லாம் சொல்லியா? சோபி, சோபி, எரும மாடு, அப்ப நீ தானே ஏன் பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஒழுங்கா கேட்கும் போதே சிஸ்டம் கொடுத்துருக்கணும். நீ பாட்டு ஓவரா பண்ணனா போ போ போ.
எம்மா எம்மா, எட்டி வந்தேன்னா நினைச்சுக்க, சரியா வாங்கிடுவா. ஒரு குழம்பு அடுப்புல இருந்து இறக்கது மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அம்மா அம்மானி. எரும மாடு பையன். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி நம்மளால உட்காரவே விட மாட்டான்.
போ போ போ. இன்னங்கிட்ட எல்லாம் ஆட்டத்தை காட்டலாமா? கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு. அப்பா, எப்படியோ சோபியை ஏமாத்தியாச்சு.
என்னல, இன்னைக்கு நான் எழுப்பிய முன்னாடியே அதிசயமா எழும்பி வந்துட்டா? ஆ? வந்தது இல்லாம அடுப்பங்கரையிலே உட்காந்துருக்கிய. போ, போய் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டிய வேலையை பாரு. பள்ளிக்கூடத்துக்கு போண்டாமா?
பள்ளிடத்து போகணும் தான். அங்க சுபி குளிச்சிட்டு இருக்கியா. அவ குளிக்க போனாலே லேட் ஆகலாமா? அதான்.
என்னன்னு தெரியலையே. காலையில நான் டெய்லி 7 மணி எழுப்புனாதான் எழும்புவா. இன்னைக்கு என்ன என்கிட்ட 5:30க்கே எழும்பி இருக்கா?
உறக்கம் வரலம்மா, அதனால தான் எழும்புனேன்.
என்னமோ சொல்லிட்டு இருக்கா, எனக்கு எதுவும் பிடிச்சு காணல. பாப்போம். கோபி, குளிச்சிட்டியா மக்களே? இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்மா. சீக்கிரம் வாட்டி, அந்த பையன் குளிச்சணும் இல்லையா? ஆ, என்ன வாரேன் வாரேன்.
ஐயோ, இன்னைக்கு ஏதாவது பண்ணி வீட்ல தான் இருக்கணும். ஸ்கூலுக்கு போற இங்கிலீஷ் டீச்சர் எஸ்ஸே எழுத சொல்லியே கொல்லும். இதுல வேற இம்போசிஷன் போட்டுட்டாவ. இன்னும் எழுதவும் இல்ல. விஜய் வரானான்னு தெரியலையே. சொல்லல மக்கா.
ஏய் சுபி, நீ போறியா எப்படி? ஜெகன் லீவாம்ல?
எனக்கும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர பயமா இருக்குல. எப்படி எனக்கு இம்போசிஷன் எழுதாததுக்கு கண்டிப்பா முட்டங்கால் தான் விடும். நானும் பையன் லீவ் எடுக்கலான்னு பாக்கேன்.
நானும் லீவு தான், நீயும் போய் மாட்டிக்காத, புரியுதா?
லே, எப்படிலாம் சொல்லி லீவ் எடுக்க? எங்க அம்மாட்ட சொன்னாலே என்ன கொன்னுரும்ல.
லே, நான் தாத்தா செத்துக்கிட்டு நான் லீவ் எடுப்பேன். நீ வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது லீவ் எடா.
லே, டீச்சர்ட்ட சொல்லதுக்கு ரீசன் கேட்கல, என் அம்மாட்ட சொல்லதுக்கு கேட்கல.
அதாம்பல, வயிறு வலிக்குதுன்னு அப்படி ஏதாவது சொல்லு. ஸ்கூல் டைம் தாண்டணும்னா கொஞ்சம் சரியான மாதிரி சொல்லு.
எங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களா?
கண்டுபிடிச்சிட்டாவனா போ, இங்கிலீஷ் டீச்சர்ட்ட போய் எல்லா அடியும் வாங்கி மொழியை முறிச்சுக்கிட்டு முட்டங்கால் நில்லு வயல.
ஏம்பல திட்டியா?
என்ன, நாங்க ரெண்டு பேரும் போவல, நீ ஏன் போவாதன்னு ஃபோன் பண்ணி சொன்னா அது அம்மா கண்டுபிடிப்பாவலாம். நீயே பாத்துக்கப்பா.
சரி, ஏதோ ஒண்ணு பண்ணி.
சுபி, தங்கச்சி குளிச்சுட்டு வந்துட்டா, போ நீ ஏன் போய் குளி.
குளிக்க போறேம்மா. போகணும் போகணும்.
போறேன் போகணும் போகணுமா? என்னல உளறிட்டு இருக்கா? போல போய் குளில.
வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா, என்னன்னு தெரியல.
வயிறு வலிக்குதா? ஏமாக்கா, நேற்று ராத்திரி என்ன சாப்பிட்டா? இட்லி தானே சாப்பிட்டா?
ஆமாம்மா, காலையில தான் வயிறு ஒரு மாதிரி இருந்தோன்னு தான் சீக்கிரமா எழும்புனேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா.
எம்மா, நான் ரெடி. நான் வரது வரைக்கும் அவன் குதிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப போய் குளிக்க சொல்லுங்க. அண்ணனுக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கான். ஆ? ஏதோ பிளான போட்டுட்டான். வயிறு வலிக்குதாமே வயிறு. 6 மணிக்கே எலும்பி இருக்கும், அப்பெல்லாம் வலிக்காத வயிறு எப்படி 7 மணி ஆனோன்னு வலிக்குது? என்னட்டி சொல்லியா?
கரெக்டா கணிக்காளே. என் இனமடா அவள்.
ஏம்மா, இன்னைக்கு ஏதாவது டீச்சர் ஏதாவது படிச்சு விட்டதை சொல்லியிருப்பாவ. ஆ, அதனாலதான் துரை வீட்லயே இருக்கலாம்னு பிளான போட்டுட்டான்னு நினைக்கேன். என்னல நடிச்சவா செய்யா? ஆ, அவ சொல்லியதெல்லாம் உண்மையா இருக்குமோ போல இருக்கு.
யாராவது பள்ளியிடத்துக்கு போக பயந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்களாமா? நீங்க என்னம்மா அவ கூட சேர்ந்து இப்படி சொல்றீங்க? நிஜமா வயிறு வலிக்குதுமா. ஐயோ ஐயோ அம்மா, விட்டு விட்டு வயிறு வலிக்குதுமா.
சுபி, கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிக்கிறியா மக்கா?
காலையிலே வார்ம் வாட்டர் குடிக்கதா? ஒண்ணுமே சாப்பிடல இல்லம்மா, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொஞ்ச நேரம் இரு மக்களே. நான் தங்கச்சியை மட்டும் பக்கத்துல பூமாரி அக்கா போவா இல்லையா, அவ வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துடுயே. ஆ, வந்தோன்னு ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னம்மா.
ஆ சரிம்மா.
கோபி, சீக்கிரம் கிளம்புட்டி, நான் உன்னால கொண்டு விட்டுட்டு வந்துடுயே. பிள்ளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போட்டு. பல்லடத்துக்கு வர மடிச்சு டிராமா போட்டுட்டா. ஹாஸ்பிட்டல் போனா கண்டுபிடிப்பாவடியோய்.
நடிச்சாதானேம்மா கண்டுபிடிப்பாவ. அண்ணனுக்கு நிஜமா வயிறு வலிக்குது, என்ன வியாதின்னு கண்டுபிடிக்கட்டு.
பாப்போம் பாப்போம், மாட்டாமல போவா. கோபி, சீக்கிரம் வாணி. இந்தா வரேம்மா.
அப்பாடா, அம்மா நம்பிட்டாவ. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறதுல இருந்து தப்பிச்சிட்டோம். சுபி கிரேட்டா, you very very great. எப்பா எப்படியோ ஸ்கூலுக்கு மெதுவா கட் அடிச்சிட்டோம். சுபி சாதிச்சிட்டல, சாதிச்சிட்ட. இனி கொஞ்ச நேரம் மணி ஒரு 9:30 ஆகுறது வரைக்கும் அப்படியே கமுக்கமா படுத்துக்க. அம்மா மட்டும் கண்டுபிடிச்சு நினைச்சுக்க, 10 மணி ஆனாலும் கொண்டு பள்ளிடத்துல விட்டுருவாவ. என்னதான் இருந்தாலும் சோபி என் கூட சண்டை போட்டாலும் அவளை சும்மா சொல்லக்கூடாது. கரெக்டா கெஸ் பண்ணிட்டாளே.
என்னாச்சுக்கா? சோபியை மட்டும் கொண்டுட்ட மாதிரி இருந்துச்சு, சுபியை காணல. ஆமா கீதா, அவனு ஒரே வயிறு வலியா இருக்கான் பாத்துக்க, படுத்திருக்கான். அப்படியாக்கா? எக்கா, இந்த காலத்து வயிற்று வலியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாதுக்கா, உடனே ஆஸ்பத்திரியில கொண்டு காட்டிடணும் பாத்துக்கிடுங்க.
கீதா ஆண்டிக்கு வேற வேலையே இல்ல, சும்மா இருக்க. அம்மா கிட்ட யாத்தி இல்லையா விடுது?
ஏன் கீதா, ஏன் இப்படி எல்லாம் சொல்லியா? நீ சொல்லியதை பார்த்தா எனக்கே பயமா இல்லையா இருக்கு. ஏன் கீதா அப்படி சொல்லியா? எக்கா, அப்பண்டிசைட்டிஸ் எல்லாம் இருக்குக்கா. அதெல்லாம் சின்னதா இருக்கும்போதே உடனே நமக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவாவ பாத்துக்கிடுங்க. பெருசாயிட்டுன்னா வெடிச்சிடும். ஐயோ, என்ன கீதா இப்படி சொல்லியா?
ச்சே!
அதான் சுபிக்கு வேற வயிறு வலின்னு சொல்றிய, ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு காட்டிருங்கக்கா. நம்ம டவுட் தீந்துரும் இல்லையா இப்படி? ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
ஐயோ, அம்மா வராவளே, அம்மையை கிளப்பி விட்டுட்டாவ. சரி, தூங்குற மாதிரி கிடப்போம்.
என்னக்கா இப்படி சுருண்டு போய் படுத்திருக்கான்? சுபி, சுபிமா. ஏக்கா, சுபி படுத்திருக்கிறத பார்க்கும்போதும் ஒரு மாதிரி டயர்டா இருக்கிறத பார்க்கும்போதும் எனக்கே ஒரு மாதிரி இருக்குக்கா. நீங்க லேட் பண்ணாம உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க. கீதா, நீ சொல்லியதை பார்த்தா எனக்கு நல்ல பயமா இருக்கு. நான் கூட்டிட்டு போயிடுறேன்.
இதாத்தி ஆகலாம அம்மிட்ட போட்டு விடியாவளே.
ம், சரிக்கா. ஏன்னா இந்த ஊர்லயே சுபி மட்டும்தான் என்ன வேலை சொன்னாலும் ஓடி ஓடி செய்வான். அப்படிப்பட்ட பிள்ளை ஒரு மாதிரி கிடக்கும்போது கஷ்டமா இருக்கு பாத்துடுங்க. சரி கீதா, நான் பாத்துக்கிட்டேன். என் பிள்ளை ஓடி ஓடி வேலை செய்யான்னு இவ தான் முதல்ல கண்ணு வச்சது. இவ பேர சொல்லிதான் என் பிள்ளைக்கு சுத்தி போடணும்ப்பா. இவ கண்ணு பட்டுதான் அவன் இப்படி இருக்கான். ஓடி ஓடி வேலை செய்வான், ஓடி ஓடி. சுபி, சுபி, எழும்பு மக்களே, ஹாஸ்பிட்டல் போவோம். சுபி, சுபி.
என்னம்மா?
எழும்பு மக்கா, ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு வாட்டி காட்டிட்டு வந்துடும்.
இப்ப கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குமா. வார்ம் வாட்டர் குடிச்சேன்ல, கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. அப்படியே ரெஸ்ட் எடுக்கேம்மா.
ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல்ல போய் காட்டிட்டு வந்துட்டா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடல மக்களே. எழும்புமா.
அம்மா, நான் எழும்புனாதாம்மா வயிறு வலிக்குது. அப்படியே படுத்துட்டு அமைதியா கிடந்தா ஒண்ணுமே தெரியல. என்ன கொஞ்ச நேரம் படுக்க விடுங்கம்மா, ப்ளீஸ்மா.
சரி சரி, கொஞ்ச நேரம் அப்ப படுத்துக்கிட்டு எழும்பு மக்களா, அப்புறமா ஹாஸ்பிட்டல் போலானா?
ஆ, சரிம்மா.
என்ன டீ, இன்னைக்கு நீ மட்டும் வந்திருக்கா, உங்க அண்ணன் வரலையா? இவளும் அவிய அண்ணனை சேர்ந்து வந்தா சண்டையிலே போடுவாவ. அதான் இவ முதல்ல வந்திருப்பா. அவிய அண்ணன் இனிதான் வந்துருவாவ. அப்படிதானே சோபி? அப்படி இல்ல டீ, அவனு நல்லா வயிறு வலின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கான். என்ன டீ சொல்லியா, வயிறு வலியா? அப்ப நீ உங்க அண்ணன் ஸ்கூலுக்கு வர மாட்டாங்களா? இல்ல டீ, இன்னைக்கு வர மாட்டான். அவனுக்கு நல்லா முடியல போல. அதான் எங்க அம்மா நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ. அப்படியா? அதான் நான் வரும்போது கீதா ஆண்டியும் உங்க அம்மையும் நின்று பேசிக்கிட்டு இருந்தாவ. ஆ, அதுக்கு தானோ? ஆமா டி ஷியானா, இன்னைக்கு நம்ம மட்டும்தான் போமா? ஆ சரி டி, நான் உங்க அண்ணன் வருவாவன்னு சொல்லிட்டு தான் பேக்கை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அந்த வழியா தானே போவோம், போகும்போது சைக்கிள்ல எடுக்கலாம் நீ. ம், அவன் என் பேக்கையே தூக்கி சுமக்க மாட்டான், நீ அவனை நம்பி அவன் பேக்கை வீட்டில் வச்சிருந்தீங்க. போய் எடுத்துட்டு வாட்டி ஃபர்ஸ்ட். சரி வாங்க, போகும்போது அப்படியே எங்க வீட்டு சைடுல போய் எடுத்துக்கிட்டே போயிடலாம்டி வா. ம் சரி சரி. சோபிக்கு அண்ணன் வராத்தோன்னா கலகலப்பாவே இல்ல பத்தியா? அம்மா வாயை மூடிட்டு போவாங்கம்மா. சரி டி, கோவப்படாத.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.